D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு வேரிகோஸ் வெயின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வேரிகோஸ் வெயின் குண்டாக இருக்கிறவங்களுக்கு வருமா இல்லை ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வருமா? ரெண்டு பேருக்குமே வரும். அப்போ என்ன டாக்டர் எப்படி தான் இருக்கணும் அப்படின்னு? ரெண்டுத்துக்கும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். சரி, குண்டாக இருக்கிறவங்களுக்கு எப்படி வருகிறது, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு அது எப்படி வருகிறது? வேரிகோஸ் வெயின்னு சொல்கிறதே வந்து பொதுவாக தெரியறது வெளிப்புறமாகவே தெரியும். இது உடலின் உள்ள கூட நிகழ்ந்தாலும் வெளியில் பார்க்கும்போதே நமக்கு தெரியும். பொதுவாக தெரியறது காலுக்கு கீழே கண்டைக்கால் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த காலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுருள் சுருளாக சுருள் சுருளாக தெரியறது தான் வேரிகோஸ் வெயின்னு சொல்லுவோம். ஸோ இது எப்போ வந்து வருகிறது அப்படின்னு சொன்னால், எப்பப்போ நம்மளோட அப்டமினல் வயிற்றினுடைய பகுதியினோட வெயிட் அதிகமாக இருக்கிறதோ அப்பெல்லாம் வந்து அந்த ப்ரெஷர் எஃபெக்ட் வந்துட்டு கீழே வந்து நமக்கு தள்ளும். அந்த ப்ரெஷர் எதில் வருது அப்படின்னு சொன்னால், இரத்த குழாய்கள் நமக்கு ரெண்டு இருக்குது. ஒன்று நல்ல இரத்த குழாய், இன்னொன்று வந்துட்டு அசுத்த இரத்த குழாய் அப்படின்னு சொல்கிறோம். இதில் அஃபெக்ட் பண்ணுற ஆள் யாருன்னா இந்த அசுத்த இரத்த குழாய் மாத்திரம்தான். ஏங்க இந்த அசுத்த இரத்த குழாய்க்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால், இதை நீங்கள் சொல்லலாம் ஸ்கேவெஞ்சர் ஆஃப் the பாடி, அதாவது மற்ற எல்லா கழிவு இதையும் எடுத்துகிட்டு போகிற கீழிருந்து மேல் நோக்கி கொண்டு போகிற இரத்த குழாய்கள். ஆர்ட்ரிஸ்ன்னு சொல்கிறது, தமனின்னு சொல்கிறது வந்து நல்ல இரத்த குழாய்கள், மேலேருந்து கீழே ஒரு ஃப்ளோவில் கீழே கொட்டிடும், தப்பு தப்புன்னு வந்துடும் நமக்கு. ஆனால் வெயின்ஸுன்னு சொல்லும் பொழுது கீழேருந்து மேலே போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் இறைவன் அதில் ஒரு வேல்வ்ஸ் வச்சுருக்காரு. அந்த வேல்வுகள் எப்பப்போ லூஸ் ஆகி விடுகிறதோ, பழுதடைகிறதோ, எப்பப்போ விரிவடைந்து விடுகிறதோ அப்பெல்லாம் வந்துட்டு நமக்கு அந்த வேரிகோஸ் வெயின் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வருது. உண்மையிலே நிகழ்வது என்னென்னா, ஒரு டியூப் நேராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த டியூப் வளைஞ்சு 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 இருக்கும் பொழுது நேச்சுரலாகவே அந்த வேரிகோஸ் சுருண்டுடுறது. சுருண்டு கொண்டு இருக்கிறதுக்கு பேர் தான் வேரிகோஸ் வெயின். இது நான் இப்போ சொன்னேன் கண்டக்கால் சதையில் வரும்னு சொல்லிட்டு, இதே வேரிகோஸ் வெயின் ஆண்களுக்கு ஸ்க்ரோட்டத்தில் கூட வரும், ரெண்டு விதைப்பையில் கூட அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி வரும்போது தான் அவங்களுக்கு குழந்தையின்மை அந்த பிரச்சனை அது மாதிரிலாம் வரத்து கொண்டு போகுது. ஏன்னா இந்த சின்ன வேரிகோஸ் வெயின் இவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதனால் அதையும் நம்ம குறிப்பிடுறோம் இங்கே. இந்த வேரிகோஸ் வெயின் வந்து ஏன் இது படிக்கிறோம் அப்படின்னா, இதுக்கு பேர் அந்த காஃப் மசில், இந்த கண்டைக்கால் சதைக்கு பேர் second heart of the body. ஏன்னா முதல் ஹார்ட் நமக்கு இங்கே இருக்குது, அதுக்கு பேர் ஹார்ட்டுக்கு இணையான ஒரு உறுப்புன்றதுனால அது வந்து செகண்ட் ஹார்ட். அது எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதோ அந்த அளவுக்கு நமக்கு இதயத்துக்கு ரத்தம் வருது. சரி, இந்த வேரிகோஸ் வெயின் அங்கே சுருண்டு சுருண்டு இருக்கிறதுனால என்ன டாக்டர் ப்ராப்ளம்? அது சுருண்டு சுருண்டு இருக்கிறதுனால ப்ராப்பராக அதனால் அந்த கழிவுகளை மேலே நோக்கி தள்ள முடிவதுக்கு இல்லை. அதனால் சுருண்டு கொண்டு இருக்கிற இடங்கள்ல உங்களையும் மீறி கை வந்து அங்கே போகும். என்னென்னா அரிக்கும். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, காவாயில் போகிற தண்ணி வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு கல்லோ ஏதாவது அடப்பட்டதுன்னா அந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆகிடும், அந்த இடத்துல வர தண்ணிலாம் ஃபீட்பேக் ஆகிரும். ஸோ அது மாதிரிலாம் அதே தான் இங்கேயும் நடக்கிறது. அந்த மாதிரி நடக்கும்போது உப்பி கொள்ளுகிறது, வீங்கி விடுகிறது, வலிக்கிறது. சரி, இது யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, யார் யார் அதிக நேரம் நிற்கிறார்களோ, அதிக நேரம் நின்னாலும் தப்பு, அதிக நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தாலும் தப்பு. அப்போ என்ன தான் பண்ணணும்? அளவாக செய்யணும். ஏன்னு கேட்டால் நிற்கிறதும் அதிக நேரம் நிற்கிறதும் தப்பு, அதிக நேரம் உட்காந்துட்டு இருக்கிறதும் தப்பு. அடிக்கடிக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் தூரம் நடந்து அதை நம்ம சரி பண்ணோம்னா இந்த மாதிரி வியாதியிலேருந்து விடுபடலாம். இதுக்கு சரியான ஹோமியோபதி மருந்துகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்டால் அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே குணமடையலாம். நன்றி, வணக்கம்.